வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. தீராத நோய் தீர்ந்தது எப்படி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதை சிந்திப்போம். அண்ணாமலை ஒரு நேர்மையான அதிகாரி. அவர் சூழ்நிலையின் காரணமாக ஒரு தவறு செய்து விடுகிறார். அந்த நேரம் பார்த்து அவருடைய உயர் அதிகாரி அவரை வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கிறார். இவருக்கு மனசில் ஒரே குழப்பம். நாம் தவறு செய்து விட்டது எப்படியோ நம் உயர் அதிகாரிக்கு தெரிந்து விட்டது, அதை விசாரிக்க தான் கூப்பிடுறாரு அப்படிங்கிற ஒரு பய உணர்விலேயே அவர் வீட்டுக்கு போனார். வீட்டில் போய் அவரை வந்து சாப்பிட செய்து பேசிக்கொண்டிருந்தாங்க. பேசி கொண்டிருந்து விட்டு உணவெல்லாம் உண்டு முடித்து விட்டு தண்ணீர் குடிக்கும்பொழுது பார்க்குறாரு அண்ணாமலை, அந்த டம்ளரில் புழு நெளியிறத பார்க்குறாரு. ஒரே கொ குழப்பம், ஒரு மாதிரி பயம், சந்தேகம். என்னடா அது குடிக்கிற தண்ணிக்குள்ளே புழு கிடக்குது, இது எப்படி குடிக்கிறது அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்புறம் உயர் அதிகாரி பார்க்குறாரு, என்ன யோசிக்கிறீங்க, சும்மா யோசிக்காமல் தண்ணியை குடிங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டா வந்து கண்டிப்பாக தண்ணீர் குடிக்கணும், அப்போ தான் வந்து நல்லா செரிமானம் ஆகும், அதனால் வந்து நீங்கள் தண்ணீரை குடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதை தட்ட முடியல, பேசாமல் எடுத்து மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்றாரு. குடிச்சிட்டு அலுவலகத்துக்கு போயிட்டார், வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போனவருக்கு ஒரே குழப்பம், வாமிட்டு, வாந்தி. அந்த புழு கிடக்கிற தண்ணி யாராச்சும் குடித்தா என்ன ஆகும்? வாந்தி பயங்கரமாக வந்துடுச்சு, உடல்நிலை சரியில்லை. மருத்துவர் இடத்துல போனார். அவர் ரெண்டு மாத்திரைகள் எழுதி கொடுத்து இதை சாப்பிடுங்க சரியாக போயிடும்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சார். ஒரு இரண்டு நாட்கள் வந்து மருந்து சாப்பிட்றாரு. அப்பவும் ஒன்றும் நிற்கலை, வேலையாகலை, வாமிட் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து அவருக்கு உடல் நலம் இல்லாமல் போயிடுது. அப்போ ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து உயர் அதிகாரி கேட்குறாரு, ஏங்க நீங்கள் அலுவலகத்துக்கு வரல, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து ரெண்டு மூணு நாளாக எனக்கு உடல் நலம் சரியில்லைங்க சார், நான் வந்து நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்கிறாரு. அப்போ அடுத்த நாள் அலுவலகத்துக்கு போகிறாரு. போயிட்டு அப்புறம் மேல் அதிகாரி கேட்குறாரு, என்னங்க ஆச்சு உடம்புக்கு, நல்லா தானே இருந்தீங்க, இப்படி ஆகி போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அண்ணாமலை தயங்குறாரு, இவர்கிட்ட எப்படி வந்து இந்த புழு கடந்த உண்மையை எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி தயங்கிட்டே இருக்கிறார். சும்மா அவர் கேட்குறாரு மேலதிகாரி, சும்மா தயங்காமல் சொல்லுங்கள், என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஐயா, நான் உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கும்போது அதில் புழு கிடந்துச்சு, அதுதான் வந்து என்னுடைய உடல் நலம் சரியில்லாமல் போனதுக்கு காரணம். ரெண்டு மூணு நாளாக ஒரே வாந்தி, மயக்கம், அதான் நான் அலுவலகத்துக்கு வர முடியல அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்படியா ஐயா, இது கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய செய்தி தான், உங்களுக்கு உடல்நிலையம் இல்லாமல் போனது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டுக்கு மீண்டும் அழைச்சிட்டு போகிறார். அழைச்சிட்டு போய் மீண்டும் அதே உணவருந்தும் மேசை, அதில் உட்காந்து தண்ணியை ஊற்றி, இப்போ பாருங்கள் புழு கிடக்குதான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அப்புறம் அண்ணாமலை பார்க்குறாரு. ஆமாம் சார், இன்றைக்கும் புழு கிடக்குதே அதுக்குள்ளே அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ டம்ளரை ரைட்டாக இப்படி அசைக்கும் பொழுது, இப்படி அசைக்கும் பொழுது காணாம புழு இல்லை, அந்த இடத்துல வைக்கும்போது மட்டும் புழு தெரியுது. அப்போ உயர் அதிகாரி காட்டினார், இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், அந்த சீலிங்னு சொல்லுவாங்க, அந்த மேலே வந்து என்ன மேற்பரப்பில் புழு புழு போல் கோடு கோடுகள் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, அது வந்து டம்ளரில் புழு போல் தெரியுது, இதுதான் நீங்கள் பார்த்து பயந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் உண்மையை விளக்கி சொன்னார். இப்போ தான் வந்து அண்ணாமலைக்கு அந்த உண்மை விளங்குச்சு, மனசில் இருக்கிற அந்த பயம் தெளிந்தது. அப்புறம் வந்து அவர் உயர் அதிகாரியிடம் வந்து விடைபெற்று சென்றார். அவருடைய நோயும் சிறிது சிறிதாக சரியாகிவிட்டது. இப்போ இது என்ன காரணம் என்றால், அவருடைய உள் மனதில் ஏற்பட்ட ஒரு பய உணர்வு, அதுதான் வந்து அவருக்கு தீராத நோயை உண்டு பண்ணியது. அந்த சந்தேகம் தீர்ந்த பொழுது அவருடைய நோயும் தீர்ந்து போனது. என் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, அதிகாரம் முப்பத்தி ஆறு மெய் உணர்தல், குறள் எண் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி மூணு, ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியதுடைத்து. சந்தேகம், குழப்பம் இதை நீங்கி மனம் தெளிவாக ஒரு பணியை வேலையை செய்பவர்களுக்கு இந்த உலகம் மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கு மேலே இருக்கிற ஒரு நல்லுலகம், மேலுலகம், சான்றோர்கள் வாழக்கூடிய ஒரு சிறந்த உலகம், அந்த உலகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஆகையினால நிறைய ஏராளமான நோய்களுக்கு அவரவர் எண்ணங்களே காரணமாக இருக்கிறது. அப்போ நம்முடைய எண்ணங்களை நாம் சரியாக வைத்து கொண்டால், நல்லபடியாக வைத்து கொண்டால் நோயற்ற வாழ்வு வாழலாம் அப்படிங்கிறதான் இந்த கதை மூலம், திருக்குறள் மூலமாக நாம் சிந்திக்கிறோம். அனைவரும் நோயற்ற மகிழ்ச்சியான வாழ்வு வாழ வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். இப்போ இது போன்ற ஏராளமான தகவலுக்கு நம்முடைய ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பயன்பட்டும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.